கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனம் ரோமர் 9:28. அவர் நீதியோடே சீக்கிரமாய் தம்முடைய காரியத்தை நிறைவேற்றுவார். Romans 9:28. For the Lord will carry out his sentence on earth with speed finality. அன்பான சகோதர சகோதரிகளே, கானான் நாட்டை வேவு பார்க்கச் சென்ற காலேபும் யோசுவாவும் உண்மையை பகிர்ந்து கொண்டார்கள். மற்ற 10 பேரும் உண்மையை சொல்லாததினால், தவறானதை பகிர்ந்து கொண்டதினால் கானான் தேசத்திற்குள் நுழைய முடியவில்லை. இஸ்ரவேல் ஜனங்களை அற்புதமாக அதிசயமாக வனாந்திரத்தில் கர்த்தரை சார்ந்து வழிநடத்தி வந்த மோசே ஒரு இடத்தில் கன்மலையை பார்த்து பேசு என்று கர்த்தர் கூறியதற்கு மாறாக கன்மலையை தன் கோலினால் அடித்து போட்டார். எனவே கர்த்தரின் நீதி வெளிப்பட்டது. கானான் தேசத்தை கண்களால் மாத்திரம் கண்டு மோசே மரித்து போனார். மோசேயின் வாழ்வில் கர்த்தரின் நீதி வெளிப்பட்டது. நம்முடைய வாழ்விலும் கூட அநேக காரியங்களுக்காக கர்த்தர் நீதி செய்ய வேண்டும், காரியத்தை நிறைவேற்றி முடிக்க வேண்டும் என்ற ஜெபத்தோடு நாம் காத்திருக்கிறோம் அல்லவா? ஏற்ற சமயத்திலே கர்த்தர் நம் வாழ்வில் அற்புதங்களை அதிசயங்களை செய்து நீதியை நிலைநாட்டி தாம் நினைத்த காரியத்தை நம் வாழ்வில் நிறைவேற்றி முடிப்பாராக. ஆமென். கர்த்தர் நீதி செய்கிற தேவன். நீதி செய்கிறவரே பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய அருமையான வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். பரிசுத்தத்திற்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வாலிப வயதின் பாவங்கள், இச்சைகள், சிற்றின்பங்கள் எல்லாவற்றினின்றும் பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுத்தருளும். செல்போன் அடிமைத்தனம், குடிக்கு அடிமைத்தனம், போதைப் பொருளுக்கு அடிமைத்தனம், தவறான மீடியாக்களுக்கு அடிமைத்தனம் எல்லாவற்றினின்றும் பிள்ளைகளுக்கு விடுதலை அளித்தருளும். உம்முடைய கரத்திலே எங்கள் பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்தமாய் வாழ்ந்து உமக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ தேவனாகிய கர்த்தர் நீர் கற்றுத்தாரும். உண்மையும் உத்தமமாய் உம்மை சேவிக்க அவர்களுக்கு போதித்தருளும். பெற்றோருக்கு அடங்கிய பிள்ளைகளாக படிப்பில் மாத்திரம் கவனம் செலுத்த நல்ல சாட்சியுள்ள வாழ்க்கைக்காக ஜெபிக்கிறோம். நீர் எங்கள் வாலிப பிள்ளைகளை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். உம்முடைய கரம் உடனிருந்து வழிநடத்தட்டும். இயேசுவின் மூலம் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.